இலங்கையில பெய்து வந்த அடைமழை காரணமா வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல கிராமங்கள் வெள்ளத்துல மூழ்கி இருக்கு. குறிப்பா கிழக்கு மாகாணம் அதிகளவு பாதிப்பை சந்திச்சிருக்கு. கனமழைக்கான அறிவிப்புகள் கடந்த வாரத்துல கொடுக்கப்பட்டிருந்தாலும் நவம்பர் இருபத்தி நாலாம் இருபத்தஞ்சாம் தேதிகளில் இந்த தாளமுக்கம் சூறாவளியாக மாறும் என அறிவிக்கப்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமா கிழக்கு மாகாணத்துல உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கு. கிழக்கு மாகாணத்துல நிந்தவூர் என்ற இடத்துல இருக்கிற முஸ்லிம் மாணவர்கள் கல்வி கற்கிற மதராஸ் ஒன்றுல இருக்கிற மாணவர்களை வீடுகளுக்கு பாதுகாப்பாக அழைத்து செல்வதற்காக எடுக்கப்பட்ட முயற்சியில உளவு இயந்திரத்துல இருந்த மாணவர்கள் உளவு இயந்திரம் தடம் புரண்டதால வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டாங்க. ஆரம்பத்துல அந்த உளவு இயந்திரத்துல இருந்த பதினோரு மாணவர்களும் காணாமல் போனார்கள் என்றுதான் அறிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியா நடந்த தேடுதல்ல ஐந்து மாணவர்கள் வீதியோரங்கள்ல இருந்த மின் கம்பங்கள்ல தொங்கிக் கொண்டிருந்த நிலையில காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. மேலும் நடந்த தேடுதல்ல நாலு பேருடைய சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இந்த பதிவை பதிவிடும் போது நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு இந்த புயல் கரையை நெருங்கி வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் காரைக்கால் கடலூர் பகுதிகளுக்கு இடையில நவம்பர் முப்பதாம் தேதி கரையை கடந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி அரபிக்கடலை அடையும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த பகுதிகளில் இருக்கிற மக்கள் வேடிக்கை பார்க்க வெளியில போகாம பாதுகாப்பான இடங்கள்ல இருந்து கொள்ளுங்க. கடந்த வாரமே சூறாவளி வருவதற்கான எதிர்வு கூறல்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் பின்னர் அது வதந்தி என்று அறிவிக்கப்பட்டது. ஆனா கடந்த இரண்டு நாட்களா கனமழை காரணமா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. நீங்க செய்திகளை பார்க்கும்போது காற்றழுத்த தாழ்வு நிலை என்று சொல்லுவாங்க. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை என்றா என்ன? சூறாவளி எவ்வாறு உருவாகிறது? சூறாவளி உருவாவதற்கான காரணங்கள் என்ன? இலங்கையை இதுக்கு முதல் தாக்கிய சூறாவளி ஏற்படுத்திய சேதங்கள் என்ன? இது எல்லாத்தையும் இந்த பதிவுல விரிவா பார்ப்போம். சூறாவளி எவ்வாறு உருவாகுதுன்றதை தெரிஞ்சு கொள்ளணும் என்றா காற்றழுத்த தாழ்வு நிலை என்றா என்னன்றதை தெரிஞ்சு கொள்ளணும். சூரிய ஒளி நீர் மேல படும்போது நீர் சூடாகி நீராவியா மேல போகும். நீராவி மேல போய் நீரா ஒடுங்கும். இந்த நீர் மேக கூட்டங்களா சேமிக்கப்படும். இந்த செயற்பாட்டுல வெப்பம் வெளியிடப்படும். இப்படி வெளியிடப்படுற வெப்பத்தால இதை சுற்றி இருக்கிற காற்று வெப்பமாகும். காற்றிட அடர்த்தி குறைகிறதால காற்றும் மேலெழும். இந்த காற்று மேல போறதால இந்த காற்று இருந்த இடத்துல ஒரு லோ பிரஷர் உருவாகும். அதாவது இந்த இடத்துல குறைஞ்ச அழுத்தம் இருக்கும். அதனால உயர் அழுத்தம் ஹை பிரஷர் இருக்கிற இடத்துல இருக்கிற காற்று இந்த லோ பிரஷர் இருக்கிற இடத்தை நோக்கி நகரும். இப்படி வர காற்று இந்த இடத்துல இருக்கிற வெப்பத்தால சூடாகி மீண்டும் மேலே போகும். அதனால இந்த இடத்துல குறைவான அழுத்தம் இருக்கும். இந்த குறைவான அழுத்தத்தை நிரப்புறதுக்காக உயர் அழுத்தம் இருக்கிற இடத்துல இருந்து மீண்டும் காற்று குறைவான அழுத்தம் இருக்கிற இடத்தை நோக்கி வரும். இப்படி இந்த ப்ரோசஸ் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிறதால அந்த இடத்துல ஒரு காற்று சுழற்சி ஏற்படும். அதோட இந்த காற்று சுழற்சி தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிறதால இந்த காற்று சுழற்சியோட வேகமும் அதிகரிக்கும். இந்த காற்றுடைய சுழற்சி வேகம் நூற்றி பத்தொன்பது கிலோமீட்டர் பெர் அவரை விட அதிகரிக்கும் போது அதை சூறாவளி என்று சொல்லுவோம். இந்த தாளமுக்கமும் அதோட வார ட்ரோபிக்கல் சைக்ளோன் என்று சொல்லப்படுற வெப்பமண்டல சூறாவளியும் ஏன் நாம வாழ்ற பிரதேசமான Ilangai, India, Philippines, China, Japan போன்ற நாடுகள் பாதிக்கப்படுது என்று பார்த்தோம்னா சூறாவளிக்கு அடிப்படையான காரணம் வெப்பமான நீரும் காற்று. அதனால வெப்பமண்டல பிரதேசங்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படும். அதாவது சூரிய ஒளி நேரடியா படுற இடங்கள். சூரிய ஒளி நேரடியா எந்த இடத்துல படும் என்றால் பூமத்திய ரேகையில தான் சூரிய ஒளி நேரடியா படும். பூமத்திய ரேகைக்கு கீழே இருக்கிறது மகர ரேகை, அதாவது ட்ரோபிக் ஆஃப் கேப்ரிகார்ன். மேலே இருக்கிறது கடக ரேகை. அதனால கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடையில இருக்கிற பகுதியில தான் அதிகமா தாளமுக்கம் ஏற்படும். அதே போல கடல்ல ஒரு வருடத்துல ஆயிரக்கணக்கான தாளமுக்கம் உருவாகும். ஆனா அதுல ஒரு சிலது தான் சூறாவளியா உருமாறும். இந்த சூறாவளி எப்ப வலுவிழக்கும் என்றால் கடல்ல இருந்து தரையை நோக்கி வரும்போதுதான் இந்த சூறாவளி வலுவிழக்கும். அது காரணம் தரையை நோக்கி வரும்போது ஈரப்பதன் குறைவா இருக்கும். அதோட தரையில மரங்கள், கட்டிடங்கள் போன்ற தடை இருக்கிறதாலையும் இந்த சூறாவளி தரையை நோக்கி வரும்போது வலுவிழக்கும். அதே போல வெப்பமும் ஈரப்பதமும் குறைகிறதால இந்த புயல் இருக்கிற இடத்தை சுற்றி மழை பெய்யும். புயலிட நடுப்பகுதியை கண், ஐ என்று சொல்லுவோம். அதை சுற்றி இருக்கிற பகுதியை ஐ வால் என்று சொல்லுவோம். இந்த நடுப்பகுதி குறைஞ்ச அழுத்தமாகவும் லேசான காற்றோடையும் தெளிவான வானத்தோடையும் இருக்கும். இந்த நடுப்பகுதி கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் முதல் நூறு கிலோமீட்டர் விட்டம் வரை இருக்கும். அதனால தான் நாம ஒரு பெரிய சம்பவம் நடக்கிறதுக்கு முதல் இருக்கிற அமைதியை புயலுக்கு முந்தைய அமைதி என்று சொல்றது வழக்கம். இப்ப வந்திருக்கிற இந்த புயலுக்கு Fengal என்று பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த புயலுக்கெல்லாம் எப்படி பேர் வைக்கப்படுது? ஒவ்வொரு பிராந்தியத்துக்கும் வேற வேற ரூல்ஸ் பயன்படுத்துறாங்க. நம்மட பிரதேசமான வங்களா விரிகுடா, அரபிக்கடல், வட இந்திய கடல்ல உருவாகிற புயலுக்கு சில ரூல்ஸ் பயன்படுத்துவாங்க. இந்த பிராந்தியத்தில் இருக்கிற பதிமூணு நாடுகள் பங்களாதேஷ், இந்தியா, ஈரான், மாலைதீவுகள், Myanmar, Oman, Pakistan, Qatar, Saudi Arabia, Ilangai, Thailand, United Arab Emirates மற்றும் ஜெர்மன், புயலுக்கான பெயரை பரிந்துரைப்பாங்க. இந்த பிராந்தியத்துல பதிமூணு நாடுகள் இருக்கிறதால ஒவ்வொரு நாடும் பதிமூணு பெயரை பரிந்துரைக்கும். இந்த பெயரை பரிந்துரைக்கும் போது மற்ற நாடுகளுடைய மதங்களையோ கலாச்சாரத்தையோ பண்பாடுகளையோ புண்படுத்தாதவாறும் ஆண் பெண் வேறுபாடு இல்லாத பெயராகவும் இருக்க வேண்டும். இந்த நாடுகளை அல்பபெட்டிக் ஆர்டர்ல வரிசைப்படுத்தி ஒவ்வொரு குளத்திலையும் அந்த நாடுகள் பரிந்துரைத்த பெயரை வரிசைப்படுத்துவாங்க. இதுல இருக்கிற பெயரை தெரிவு செய்துதான் புயலுக்கு வைப்பாங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பரிந்துரைத்த பெயர் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டோட முடிஞ்சுது. அதனால ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே மாசம் புதிய பெயர் பட்டியலை எல்லா நாடுகளும் கொடுத்தது. அந்த பெயர்ல இருந்துதான் இந்த தடவை இந்த புயலுக்கு பெயர் வைக்கப்பட்டது. இந்த தடவை இந்த புயலுக்கு பெயர் வச்சது சவுதி அரேபியா. அது பரிந்துரைத்த பெயர் தான் Fengal. அடுத்து இந்த பிராந்தியத்துல வார புயலுக்கு இலங்கை பரிந்துரைத்த பெயரை வைப்பாங்க. அந்த பெயர் சக்தி. அதுக்கு பிறகு தாய்லாந்து பரிந்துரைத்த பெயர் மொந்தா. புயல்ற வேகத்தை வைத்து புயலை ஐந்து வகையா பிரிப்பாங்க. கேட்டகரி ஒன் என்றது நூற்றி பத்தொன்பது கிலோமீட்டர் பெர் ஹவர்ல இருந்து நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் பெர் ஹவர் வரைக்கும் வீசுற புயலை கேட்டகரி ஒன் என்று வகைப்படுத்தி இருக்கிறாங்க. கேட்டகரி டூ நூற்றி ஐம்பத்தி நாலுல இருந்து நூற்றி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் பெர் ஹவர்ல வீசுற புயல். கேட்டகரி த்ரீ நூற்றி எழுபத்தெட்டுல இருந்து இருநூற்றி மூணு கிலோமீட்டர் பெர் ஹவர்ல வீசுற புயல். கேட்டகரி ஃபோர் இருநூற்றி ஒன்பதுல இருந்து இருநூற்றி ஐம்பத்தொரு கிலோமீட்டர் பெர் ஹவர் வரையும் வீசுற புயல். கேட்டகரி ஃபைவ் இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பெர் ஹவருக்கு அதிகமான காற்றோட வீசுற புயல். இலங்கையை இதுக்கு முதல் புயல் தாக்கி இருக்குது. ஆனா இலங்கைக்கு அதிக சேதத்தை விளைவித்த புயல் என்றா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தாக்கின புயல் தான். இந்த புயல்ல அதிகளவு சேதத்தை சந்திச்சது இலங்கையில கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மட்டக்களப்பு மாவட்டம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல், அதாவது South West Bay of Bengal, இந்த பகுதியில உருவாகின இந்த புயல் படிப்படியா வேகமடைஞ்சு இருநூற்றி இருபது கிலோமீட்டர் பெர் ஹவரா அதிகரிச்சு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி கேட்டகரி ஃபோருக்கு இணையான புயலாக மாறி அன்றிரவே மட்டக்களப்பை கரையை கடந்தது. இருபத்தி நாலாம் தேதி மன்னார் வளைகுடா பகுதிக்கு போய் எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்தோட தமிழ்நாட்டுல கீழக்கரையில இரண்டாவது கரையை கடந்தது. பிறகு கேரளா வழியா அரபிக்கடல்ல நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி செயலிழந்தது. இந்த புயல்ல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பேர் இறந்து போனாங்க. பத்து லட்சத்துக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டாங்க. அதோட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்டிடங்கள் சேதமடைஞ்சது. அதோட மட்டக்களப்பு மீன்பிடி கிராமங்கள்ல அஞ்சில் ஒரு பங்கு முற்றாக அழிஞ்சு போனது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்த பதினோரு நெல் சேமிப்பகங்கள்ல ஒன்பது சேமிப்பகங்கள் முற்றாக அழிஞ்சதோட தொண்ணூறு சதவீதமான தென்னந்தோப்புகள், கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் ஏக்கர் தென்னந்தோப்புகள் அழிக்கப்பட்டது. இந்த சூறாவளியால கணிசமான மக்கள் மின்சாரம் மற்றும் தண்ணீர் இல்லாம பல நாட்கள் தவித்தாங்க. இந்த சூறாவளிக்கான நிவாரணப் பணிக்காக இலங்கை அரசாங்கம் கிட்டத்தட்ட அறுநூறு மில்லியன் இலங்கை ரூபாய்களை செலவழிச்சது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நல்ல பதிவுல சந்திப்போம்.